வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். இன்றைக்கு கால் ஸ்டோன்ஸை பற்றி உங்களோட பேசலாம்னு நினைக்கிறேன். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, கால் ஸ்டோன்ஸை பற்றி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீடியோக்கெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், எவ்வளவோ அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க, அதை பற்றி பேச போகிறீங்க. ஆனால் நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, எவ்வளோ வீடியோக்கள் பார்த்தாலும் மக்கள் யாரும் திருந்துற மாதிரியே தெரியல. அவங்களோட ஓன் லைஃப் ஸ்டைலில், மோசமான லைஃப் ஸ்டைலில் தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ கால் ஸ்டோன் கேசஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. லிவரில் கால் பிளாடர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஸ்டோர் ஹவுஸாக செயல்படுது. லிவர்லேருந்து சுரக்கக்கூடிய பைல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ப்ராடக்டை அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான நேரத்தில் சிறுகுடலின் ஒரு பகுதியாகிய முதல் பகுதியாகிய டியோடனத்தில் கலந்து விட்டு ஃபேட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணி மெட்டபாலைஸ் பண்ணதுக்காக யூஸ் ஆகுது இந்த பைல். இதான் அந்த கால் பிளாடர்னுடைய வேலை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய மோசமான லைஃப் ஸ்டைலில் விடிய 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 பிரியாணி சாப்பிட்றது, ஃப்ரைடு ஃபுட் சாப்பிட்றது, டீப் ஃப்ரை சாப்பிட்றது, ஆயிலில் ஃப்ரை பண்ண பொருட்களை சாப்பிட்றது, சிப்ஸு, பிஸ்கட்ஸ்னு பயங்கர மோசமான ஒரு உணவு பழக்க முறையினால இந்த ஃபேட் மெட்டபாலிசம் ரொம்ப டேமேஜ் ஆகி இந்த பைல் வந்து அதிகமான கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் பண்ணப்படும் போது அது எல்லாத்தையும் செரிமானம் பண்ணி அனுப்ப முடியாமல் கால் ஸ்டோன்ஸாக மாறி மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்குது. சொல்லுவாங்க, சார் நான் அப்படிலாம் சாப்பிட்றல சார், ரொம்ப கிளியராக இருக்கிறேன், நான் மேக்ஸிமம் சாப்பிட்றதே இல்லை, மிஸ்ஸிங் மீல்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனாலையும் கால் ஸ்டோன்ஸ் உருவாகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பைல் வந்து உட்காந்துருக்கும், இருக்கிற கொலஸ்ட்ராலை நீங்கள் மேக்ஸிமம் அது வந்து டைஜஸ்ட் பண்ணக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பைல் ஸ்டோன் அப்படியே அந்த ஸ்டோர் ஹவுஸை தங்கியே இருந்து எதுவுமே சாப்பிடாம நீங்கள் இருக்கிற போது, வெறும் வயிற்றுல காய போட்டுட்டு இருக்கும்போது அது என்ன செய்யணும்னு தெரியாமல் அங்கேயே உட்காந்துருந்து சாலிடிஃபை ஆகும் அந்த பைல். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் சாப்பிடாம இருந்தாலும் கால் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேகமாக வந்து உடம்பை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள்லாம் எடுத்து அதுக்கான மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் முயற்சிகள் எடுத்து வேகமாக கடகடன்னு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் வெயிட் நீங்கள் ரெடியூஸ் பண்ணாலும் லிவர் பயந்துக்கிட்டு ஐயோ இவங்க உடம்புல தேவையான ஃபேட் இல்லைன்னு சொல்லி அதிகமாக கொலஸ்ட்ராலை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் மறுபடி கால் ஸ்டோன்ஸ் ஃபார்மேஷனுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீங்கள் தவறான முறை உங்கள் உடல் வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்திட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே திரும்ப திரும்ப இந்த கால் ஸ்டோன் பிரச்சனை மாட்டிகிட்டே இருப்பீங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வலி வந்து தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷன் பண்ணிடுவீங்க. அந்த கால் பிளாடர் அகட்டிடுவாங்க. அப்படி கால் பிளாடர் அகட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் லிவர்லேருந்து வரக்கூடிய பைல் டைரெக்டாக நேராக போய் உங்களுடைய இன்டெஸ்டைனில் வந்து ரீச் ஆகி டைஜஷனுக்கு உதவி செய்யும். ஆனால் அப்படி அந்த ஸ்டோர் ஹவுஸில் இருந்து தேவைக்கேற்ப வருவதற்கும் நேரடியாக போய் இறங்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதனால் பல பிரச்சனைகள் திரும்ப திரும்ப வரும். ஸோ இவைகளெல்லாம் சரி பண்ணுவதற்கு ஹோமியோபதியில் அருமையான மருந்துகள் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்குடைய சூழலில் அவங்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ண முடியல, சாப்பாட்டில் சரி பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதற்கான தீர்வாக நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது எவ்வளவாவது முயற்சி பண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுங்கள், டயட்டை கிளியர் பண்ணுங்கள், கவனமாக சாப்பிடுங்கள். ஒரு ஹோமியோபதி மருத்துவர் அணுகி தேவையான ஹோமியோபதி மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது விதையடிக்கப்பட்ட கேஸ்ட்ரேட்டட் புல் காளையினுடைய ஆக்ஸ் கல்லிலிருந்து ஒரு மிக முக்கியமான மருந்து எடுக்கப்படுகிறது. ஃபெல்டாரி அப்படின்னு அருமையான ஒரு மருந்து இருக்குது ஹோமியோபதியில். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மருந்துகள் இருக்கிறது. ஹோமியோபதியுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி நீங்கள் அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு நல்லபடியாக குணமாகி ஆரோக்கியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். Be happy, be healthy, bye.